Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போனால், நம்ம இளவரசன் இன்றைக்கி சபரிமலைக்கு மாலை போட்டுக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லபடியாக பயபக்தியாக போயிட்டு வர இறைவனை பிரார்த்திக்கிறேன். நானும் மாலை போட போகிறேங்க. ஆனால் அதை பப்ளிசிட்டி பண்ண மாட்டேன். ஏன்னா சபரிமலை ஐயப்பன் கோயில் போகிறது பப்ளிசிட்டி பண்ணுற பழக்கம் எனக்கு கிடையாது. அதாவது பஜனை வீடியோ இதை தான் அப்லோடு பண்ணுவேன். சபரிமலை பயணங்கள் எப்படின்னு சொல்லுவேன். அது விட்டு போட்டு நாங்கள் வேட்டி எடுக்க போகிறோங்க, நாங்கள் சபரிமலைக்கு மாலை போட போகிறோங்க, நாங்கள் துண்டு வாங்க போகிறோங்க. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா நேற்று இவங்க வீடியோ எடுத்திருப்பாங்க. அந்த கடைக்காரர் கொஞ்சம் யோசிச்சிருப்பார், என்னடா ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாரு, இதையும் கூட பப்ளிசிட்டி பண்ணுறாங்களான்னு கேட்டால், அதை பண்ணக்கூடிய ஒரே நபர் வந்து நம்ம இளவரசன் மட்டும்தான் பண்ணுவார். என்ன காரணம்னா அவருக்கு வலைதளம் இல்லைன்னா வருமானம் கிடையாது. அப்புறம் சபரிமலை போகிற விதிமுறைகள் நாம் யார்கிட்ட போய் கேட்கணுன்னா, நம்ம கோயிலில் அதாவது குருசாமி ஒருத்தர் இருப்பார், பத்து முப்பது வருஷத்துக்கு மேலே போயிருப்பார், அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா நேராக இவர் யார்கிட்ட போய் கேட்குறாங்கன்னா இவங்க மாமியார்கிட்ட. இவங்க மாமியார் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் போயிருப்பானுங்க கேட்டால் அதான் கேள்விக்குறி. அவங்க மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, சபரிமலைக்கு நீங்கள் போகும்போது க கை காலில் சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே வரணுங்க, அப்புறம் தூங்குனா குளிக்கணும், அப்புறம் யாரை பார்த்தாலும் சாமி சரணம்னு சொல்லணும். அதெல்லாம் நல்ல விஷயந்தான், தப்பில்லை. ஆனால் அதுக்கு மேலே ஒன்று சொன்னாங்க பாருங்க, கடையில் சாப்பிடக்கூடாதுங்க, ஆனால் போண்டா பஜ்ஜி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அதை கேட்டு இளவரசனுக்கு பெருமூச்சு விட்டது. ஏன்னா அவர் போண்டா பஜ்ஜி சாப்பிடாம அவர்னால் இருக்க முடியாது. பொதுவாக மாலை போட்டால் கடையில் சாப்பிடக்கூடாது, எப்போவுமே சாப்பிடக்கூடாதுன்னு வச்சுங்க. சுத்தமாக சமைக்க மாட்டாங்க அவங்க. யார் யாராக வந்து சாப்பிடுவாங்க, குளிக்காதவங்களாம் வந்து சாப்பிடுவாங்க. அதனால் கடையில் சாப்பிடக்கூடாது. இவங்க போண்டா பஜ்ஜி சாப்பிட்லாமாமா, கடையில் சாப்பிடக்கூடாதாம்மா? பொதுவாக போண்டா பஜ்ஜி செய்கிறவங்க காலையில் குடிச்சிட்டு செய்வாங்களான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். போண்டா பஜ்ஜி சுத்தமாகவே சாப்பிடக்கூடாது. இந்த அம்மா உட்காந்துட்டு போண்டா பஜ்ஜி சாப்பிட்லாங்க, பழைய சோறு காயத்ரி அம்மையார் சாப்பிட்லாமாமா, இளவரசர் சாப்பிடக்கூடாதா சாப்பிடக்கூடாதாம்மா? பொதுவாக ஒரு கணவன் மனைவி, கணவர் மாலை போட்டால் பழையது தொடவே கூடாது. அது தெரியலனா போய் குருசாமி கிட்ட கேளுங்க. இந்த அம்மா உட்காந்துட்டு வந்து விரதம் இருந்தீங்கன்னா உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாரு. அதாவது கண்ட கண்ட விதியெல்லாம் புகுத்தாதீங்க. விதி தெரியலன்னு நான் சொல்லி கொடுக்குறேன். பழைய இது சாப்பிடக்கூடாது, அந்த உப்பு கிப்பு எதுவுமே கிடையாது. விரதம் இருந்தீங்கன்னா ஒரு வேளை வந்து விரதம் இருக்கலாம், சாப்பிடக்கூடாது. மற்றபடி எல்லாமே வெஜிடேரியன் ஐட்டம் நல்லா சாப்பிட்லாம், சுத்தபத்தமாக இருக்கணும், கோவப்படக்கூடாது. இவங்க மாமியார் உட்காந்துட்டு அது விரதம் இருந்தீங்கன்னா உப்பு சாப்பிடக்கூடாது, புளி சாப்பிடக்கூடாது. அப்புறம் நம்ம இளவரசர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சீவக்காய் போட்டு குளிக்கிறேங்க, கடலமாவு போட்டு குளிக்கிறேங்க, பக்கெட்லேருந்து காட்டுறாரு, பப்ளிசிட்டி பண்ணுறாரு. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் பப்ளிசிட்டி பண்ணக்கூடிய இடம் கிடையாது. சபரிமலை ஐயப்பன் கோயில் பற்றி தெரியலன்னு நான் சொல்லி கொடுக்குறேன். சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு மூணு வழி இருக்குது. பெருவழி, சிறுவழி, புல்மேடு பாதை. பெருவழிங்கிறது நேராக எருமேலி, எருமேலி பேட்டை துள்ளிட்டு நேராக வந்து அழுதமலை பதிமூணு கிலோமீட்ரு. அப்புறம் அழுத ஆறு இருக்குங்க. அங்கேருந்து ஒரு கல் எடுத்துகிட்டு போய் நேராக அழுதமலை ஏற்றம். அந்த ஏற்றம் முடியிற இடம் தான் கல்லிடாங்குன்று. அந்த கல் எடுத்துகிட்டு போய் அங்கே போய் போடணும். அந்த கல் போடுற இடம் தான் கல்லிடாங்குன்று. அந்த கல்லிடாங்குன்று ஏன் பேர் வந்ததுன்னா, ஐயப்பன் மகிழ்ச்சி வதம் பண்ணியிருப்பாங்க. வதம் பண்ணி அந்த கல்லிலே போட்டு மூடியிருப்பாங்க. அதுதான் கல்லிடாங்குன்று. அப்புறம் அழுதமலை இறக்கம். அங்கேருந்து போனீங்கன்னா முக்குழி இறக்க இறங்குறதா இருந்தால் முக்குழி. முக்குழியிலேருந்து கரிவலந்தோடு பதினெட்டு கிலோமீட்டருங்க, சாரி இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு. அந்த கரிவலந்தோட்டிலேருந்து கரிமலை ஸ்டார்ட் ஆகும். கரிமலை தான் இருக்கிறது பெரிய மலை, வளைவான மலை, ரொம்ப ரிஸ்க்கான மலை, பாறை மரங்கள் நிறைந்த மலை. அதுதான் கரிமலை ஏ ஏற்றம். கரிமலை இறக்கம் ஒரு ஆறு கிலோமீட்ரு. அதுக்கப்புறம் பெரியான வட்டம், சிறியான வட்டம், பம்பை. இதுதான் பெருவழி எண்டு. அதுக்கப்புறம் பம்பையிலேருந்து போகிறது நீலிமலை, நீலிமலை ஏற்றம், நீலிமலை இறக்கம். வரும்போது நீலிமலை இறக்கம், அப்பாச்சி மேடு, சரங்குத்தி. அதாவது சரம் எடுத்துகிட்டு குத்த ஃபஸ்ட்டு வருஷம் வந்து ஒரு சரம் மாதிரி கொடுப்பாங்க. அந்த இடத்துல குத்துறதா இருந்தால் சரங்குத்தி. அதுக்கப்புறம் சரங்குத்திலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு பிளைன்ஸ் தான். அதுக்கப்புறம் லைன் நின்று நம்ம போய் சாமி கும்பிடணும். சபரிமலை எங்கேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியாது, அந்த இடத்துல வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். அந்த பந்தள மன்னன் அந்த அளவுக்கு சிறப்பாக கட்டியிருப்பார். பொதுவாக சபரிமலைக்கு ம மண்டல பூஜை, மகர விளக்கு, படி பூஜை மூணு வகையான காலங்கள் இருக்குங்க. மண்டல பூஜைங்கிறது கார்த்திகை ஒன்றுலேருந்து டிசம்பர் இருபத்தாறு வரைக்கும் நடைபெறும். அதாவது இருபத்தாறுலேருந்து டி முப்பது வரைக்கும் நாலு நாள் நடை மூடப்படும். மகர ஜோதிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. முப்பதாந்தேதி டிசம்பர் முப்பதாந்தேதி ஓப்பன் பண்ணால் அதாவது ஜனவரி பதினெட்டு வரைக்கும் நடைபெறும். மகர ஜோதிங்கிறது பந்தள இப்போ சபரி பந்தளத்துலேருந்து ஆபரணப்பட்டி தூக்கிட்டு வருவாங்க. அந்த ஆபரணப்பட்டி கொண்டு வரவங்க பாரம்பரிய சபரிமலை குடும்பத்தில், சாரி பந்தள மன்னன் குடும்பத்தில் பாரம்பரிய இருக்கிறவங்க தான் அதை தூக்கிட்டு வருவாங்க. அதான் அந்த ஆபரணப்பட்டியை ஐயப்பன் மேலே அணிந்து அந்த அன்னைக்கு சங்கரா மகர சங்கராந்தி அன்னைக்கு ஜோதி தெரியும். அதான் மகர ஜோதி. அப்புறம் படி பூஜை வந்து சபரிமலை ஐயருக்குமே அப்புறம் போலீஸ் ஐயப்ப பக்தர்களுக்குமே இருக்கிறதா படி பூஜை மூணு நாள் நடைபெறும். இதுதான் சபரிமலையோட நடைமுறைகள். அதை விட்டு போட்டு நான் சபரிமலை போகிறேங்க, நான் வந்து சேவ்க்கா போட்டு குளிக்க மா குளிக்கிறேங்க, பக்கெட்டு பக்கெட்டு வாங்கிட்டேங்க, மாலை ஓட்டங்க, இதெல்லாம் பப்ளிசிட்டி பண்ணக்கூடிய இடம் சபரிமலை கிடையாது. சபரிமலைக்கு இப்போ மேல் சாந்தியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இடி பிரசாத் நம்பூதிரி. நம்பூதிரினா ஐயர்னு அர்த்தம். திருச்சூர் மாவட்டத்தில் கொட்டாரக்காரங்கிற பிளேஸ்லேருந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதான் மேல் சாந்தி. ஒவ்வொரு கோயிலுக்கும் மேல் சாந்தி கீழ் சாந்தி இருப்பாங்க. மாளிகைப்புறம் கோயில் இருக்குதுங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் மேல் சாந்தி கீழ் சாந்தி இருக்குது. மேல் சாந்தி போய் காலை தொட்டு வணங்கி கும்பிடணும். இதுதான் சபரிமலையோட இது. அதை விட்டு போட்டு போண்டா பஜ்ஜி சாப்பிடலாம், உப்பு போட்டு சாப்பிடக்கூடாதுங்க, இந்த விதியே கிடையாது. கண்ட கண்ட விதி பூத்துற இடங்க அது சபரிமலை கிடையாது. ஆகம விதின்னு ஒன்று இருக்குது. அது தெரியலனா குருசாமி கிட்டே போய் கேளுங்க. பொதுவாக சபரிமலைக்கு மாலை ஓடும்போது நம்ம தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும். ஆனால் இவர் நேராக மாமியார் வீட்டுக்கு தான் போகிறாரு.
மொத்தத்தில் இவர் சபரிமலைக்கு மாலை போடுறது சந்தோஷம், வாழ்த்துக்கள். நல்லபடியாக பயபக்தியாக போயிட்டு இனியாவது உழைச்சி சம்பாதிக்கணுன்ட்டு நான் வேண்டுகிறேன். அது நடக்குமாங்கிறது கேள்விக்குறி. இவர் இனி இருபத்தி மூணு நாளுமே இந்த ஐயப்பன் கோயில் பற்றி பப்ளிசிட்டி பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது ஒரு கோயிலில் போய் பஜனை வீடியோ எடுங்க, ரெண்டரை மணி நேரம் வீடியோ எடுங்க. நான் வந்து இப்போ மாலை போடல, மாலை போடுவேன். அது பப்ளிசிட்டி பண்ணுற வழக்கம் எனக்கு கிடையாது. மாலை போடாமையே நான் வந்து ஐயப்பன் கோயிலில் ரெண்டரை மணி நேரம் நின்று பூஜை பத்து வீடியோ பதினஞ்சு வீடியோ அது பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி அப்லோடு பண்ணுறேன். ஆனால் இளவரசர் அதை பண்ணுவாருன்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண மாட்டார். அவருக்கு லாபம் இல்லைன்னா எதுவுமே பண்ண மாட்டார். மொத்தத்தில் இளவரசன் மாலை போட்டது வாழ்த்துக்கள், நல்லபடியாக போயிட்டு வரோம்னு நினைக்கிறேன். ஆனால் அது பப்ளிசிட்டி பண்ணாதீங்க. அங்கே உட்காந்துட்டு நான் சபரிமலைக்கு போகிறேங்க, நான் வேட்டி எடுத்தாச்சுங்க, துண்டு எடுத்தாச்சுங்க, இதெல்லாம் கிடையாது. சரண மந்திரங்கள் முழங்குங்க, அதுதான் ஐயப்பனுக்கு செய்கிற நாம நாமங்கள். அது விட்டு போட்டு நாங்கள் சபரிமலை போகிறோங்க, நாங்கள் வேட்டி எடுத்தாச்சுங்க, நாங்கள் சீவகா போட்டு குளிக்கிறோங்க, இதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. மொத்தத்தில் சபரிமலை ஒரு புண்ணியமான கோவில். அங்கே போகணுன்னா ஒரு காந்த சக்தி வேணும். இளவரசனுக்கு அந்த ஆசை வந்துருக்குது, பரவாயில்ல, வாழ்த்துக்கள். அதை விட்டு பப்ளிசிட்டி ப பண்ணாதீங்க. பப்ளிசிட்டி பண்ணக்கூடிய இடம் அது கிடையாது. பப்ளிசிட்டி இவர் பண்ணுவார்னா இவருக்கு வருமானம் தேவை, அதனால தான் இவர் பப்ளிசிட்டி பண்ண ஆரம்பிச்சிட்டார்.